எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் இருப்பாங்க. அவங்க ஊருக்கெலாம் போனால் இந்த மாதிரி மண் சட்டியில் தான் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. இப்போ வாங்க அவங்க ஸ்டைலில் வந்து நம்ம குழம்பு செஞ்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறமா வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து பொரிஞ்சக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து முழுசாக வெங்காயம் வந்து உரித்து போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 20லேருந்து 25 சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பூண்டு பல் வந்து ஒரு 7-8 பூண்டு பல்லை வந்து பொடி பொடியாக நறுக்கி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து எண்ணெயில் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி முழுசாகவே நான் நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இதை நல்லா அலசிட்டு நம்ம இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம்க்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா கல் உப்பு தான் சேர்த்துப்பாங்க. எங்கிட்ட கல் உப்பு இல்லாதனால வந்து நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம்க்கு அப்புறமா வரமல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே குழம்பு மிளகாத்தூள் தேவைக்கேற்ப காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கு அப்புறமா கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து விட்டு கொஞ்சம் விட்டுருங்க. குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸுக்கு நான் ஊற வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ பாருங்கன்னா அதுக்குள்ளேயும் குழம்பு வந்து கொதிச்சு வந்துடும். ஒரு 2-3 நிமிஷத்துல கொதிச்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷத்துக்கு மூடியை போட்டு வச்சுட்டு நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்கிட்டுங்க. புளியெலாம் சேர்த்துக்கப்புறமா பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இன்னும் ஒரு 12 நிமிஷம் ஆகட்டும். இப்போது குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மீன் மேக்கர் வந்து பொரிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தேங்க. அதை வந்து நான் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு 5-6 எடுத்து நான் குழம்புக்குள்ளே போட்டுட்டேன். பாருங்கள் குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. போதும், நம்ம வந்து குழம்ப வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் பாட்டி ஸ்டைலில் குழம்பு வந்து நம்ம வச்சாச்சுங்க. நான் வந்து கத்திரிக்காய் குழம்பு எப்போ வச்சாலும் சரி கிரேவி மாதிரி செஞ்சுருவேன். இந்த வாட்டி வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி செஞ்சாச்சுங்க. பாருங்கள் இறக்கி வச்சுக்கப்புறமும் எப்படி கொதிச்சு வருதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.